குலதெய்வம்ங்கிறது ஒரு குறிப்பிட்ட ஒரு இருபத்தி ஓரு தேவதைகள் தான் குலதெய்வமாக வர முடியும். மற்ற தேவதை காஞ்சி காமாட்சி குலதெய்வம், சிவபெருமான் குலதெய்வம், murugan குலதெய்வங்கிறதெல்லாம் சில பேர் நான் கேட்கும்போது சொல்லுவேன், இல்லை எங்களுக்கு அந்த நாகாத்தம்மன் இந்த அம்மன் அந்த அம்மன்பாங்க. இவங்கெல்லாம் குலதெய்வங்கள் கிடையாது. அங்காளம்மன் குலதெய்வம்னு ரொம்ப பேர் பேசிகிட்டு இருப்பாங்க. அவங்கெல்லாம்
குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு குலதெய்வ குத்தம் ஏதாவது இருக்கு அப்படின்னா அதை எப்படி தெரிஞ்சுக்கலாம்? அதுக்கு ஏதாவது வழிமுறைகள் இருக்கா?
குலதெய்வங்கள் எந்த காலத்துலையும் ஒரு குடும்பத்துக்கு நம்ம கும்பிடலைனாலும் கும்பிட்டாலும் தீமையை செய்யாது. பெரிய ஆட்களை மதிக்காமல், தாய் தகப்பனை மதிக்காமல், தாய் தகப்பனையோ உடன் பிறந்தவர்களையோ உடன் பிறந்தவர்களையோ இல்லை தனக்கு கீழே உள்ள தம்பி தங்கைகளையோ இவங்களை மதிக்காமல் உணவளிக்காமல் இயற்கை மரணம் அல்லாமல் செயற்கையாக ஒரு மரணம் ஏற்பட நேர்ந்தால் அன்னைக்கு அந்த வீட்டில் குலதெய்வம்.
thiruvarul TV நேயர்களுக்கு வணக்கம். பொதுவா தெய்வங்கள்ல குலதெய்வம் இஷ்ட தெய்வம்னு ரெண்டு இருக்கு. நம்மள பல பேருக்கு குலதெய்வம் யாருங்கிறது தெரியும், பல பேருக்கு குலதெய்வம் யாருன்னு கேட்டாலே தெரியாது. இந்த குலதெய்வ இஷ்ட தெய்வ வழிபாடு குறித்த சந்தேகங்களும் நமக்கு நிறைய பேருக்கு அதிகமாகவே இருக்கும். அந்த குலதெய்வ இஷ்ட தெய்வங்கள் குறித்த சந்தேகங்கள் எல்லாத்துக்கும் ஒரு சரியான விளக்கத்தை கொடுப்பதற்காக நம்மோடு படிப்புக்கு வயதே கிடையாது அப்படிங்கிறத நிரூபிக்கும் வண்ணமாக மருத்துவ ஜோதிடத்தில் முனைவர் பட்டம் பெற்றிருக்கிற முனைவர் தென்காசி ஈஸ்வரன் சுவாமிகள் ஐயா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அவங்ககிட்ட நம்முடைய சந்தேகங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கங்க ஐயா.
வணக்கம்.
இப்போ குலதெய்வ இஷ்ட தெய்வ வழிபாடு குறித்து நிறைய பேருக்கு பல சந்தேகங்கள் இருக்கு. இப்போ சில பேர்கிட்ட போய் குலதெய்வம் யாருன்னு கேட்டால் கொஞ்சம் யோசிக்கிறாங்க, சொல்ல தெரியல டக்குன்னு அவங்களுக்கு. அந்த குலதெய்வத்தை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது, தெரிஞ்சுக்கிட்டு வழிபாட்டு முறைகளை கடைபிடித்து எங்கெங்க போய் படையல்கள்லாம் வச்சு நம்முடைய வழிபாட்டை வந்து நம்ம மேற்கொள்ளணும் அப்படிங்கிறது குறித்து நம்ம நேயர்களுக்கு சொன்னீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்குங்க.
குலதெய்வங்கிறது ஒரு குடும்பத்துக்கு ரொம்ப அத்தியாவசியம் உள்ளது. குலதெய்வம் தெரியாதவர்கள் எத்தனை கோடி பணம் வச்சிருந்தாலும் அவங்களால வாழ்க்கையில் வெற்றிங்கிறது கிடையாது. அதே மாதிரி குலதெய்வம்ங்கிறது ஒரு குறிப்பிட்ட ஒரு இருபத்தி ஓரு தேவதைகள் தான் குலதெய்வமாக வர முடியும். மற்ற தேவதை காஞ்சி காமாட்சி குலதெய்வம், சிவபெருமான் குலதெய்வம், திருப்பதி என்ன குலதெய்வம், murugan குலதெய்வங்கிறதெல்லாம் கிடையாது. இவங்கெல்லாம் பஞ்சபூத பிரகிருதி, அதாவது பஞ்சபூதங்கள்லேருந்து sivan உக்கு sakthi போகுது, sivan கிட்ட இருந்து murugan உக்கு sakthi வருது, murugan கிட்ட இருந்து பெருமாளுக்கு வருது. இப்படி ஒவ்வொரு தேவதைகள்கிட்ட இருந்து ஒவ்வொன்று பறந்து விரிஞ்சு வந்துக்கிட்டு. குலதெய்வங்கிறது மூலம் யாருன்னு கேட்டேன்னா, கைலாயத்தில் சிவபெருமானுக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்த ஒரு இருபது வகையான தேவதைகள் தான் குலதெய்வம். அதில் இருபத்தி ஓராவது தேவதைகள் பிரம்மத்தை சார்ந்த சாஸ்தான்னு ஒரு தெய்வம், பாலசாஸ்தான்னு பேர். அந்த அவதாரம் வந்தது எல்லாரும் அறிஞ்சிருப்பாங்க. அந்த அவதாரம் வந்த காரணம் என்னங்கிறது யாருக்கும் வெளியே பெரும்பாலும் தெரியாது. பிற்காலத்தினுடைய மக்களுடைய வழிபாட்டு முறைகளுக்காகவும் குலதெய்வங்கள் வழிபாடு செய்ய வேண்டுங்கிற ஒரு காரணத்துக்காக இந்த குலதெய்வ வழிபாடுகள் உருவாக்கப்பட்டது. இறைவனால், சிவபெருமானால் உருவாக்கப்பட்டது. பெரிய நெருப்பு பிளம்பு இருக்குது. அந்த நெருப்பு பிளம்பில் போய் நம்ம ஒரு விளக்கேற்றணும்னு ஒரு தீக்குச்சியை வச்சு பொருத்த முடியாது. இல்லை ஒரு குச்சியை வச்சோ வேறு ஏதோ ஒரு துரும்பை வச்சு பொருத்த முடியாது. அப்படிப்பட்ட நெருப்பு தான் சிவபெருமான். எவ்வளோ பெரிய கொம்பனாக இருந்தாலும் சிவபெருமான் பக்கம் நெருங்க முடியாது. தலைகீழன்னாலும் அவர் சோதிக்கிறதுல அவரை மாதிரி யாருமே கிடையாது. சோதித்து அவருக்குள்ள பலனை கொடுத்துருவார். அதே சமயம் அப்படி நெருங்க முடியாத காலகட்டத்தில் அவர் வந்து யாருமே குலதெய்வமாக ஏற்றுக்கிடவும் முடியாது, குலதெய்வமாக அவர் இருக்கவும் மாட்டார். அப்படிப்பட்ட காலகட்டத்தில் சாஸ்தாவினுடைய வரலாறு வரலாறு உருவாகுது. கேரளாவை ஆண்டு கொண்டு இருக்கின்ற அரச குடும்பத்தில் ஐயப்பன் அவதரிக்கிறாரு. ஐயப்பன் அவதரித்து அவருக்கு அந்த மன்னருக்கு குழந்தைகள் இல்லை. பந்தள மன்னனுக்கு குழந்தைகள் இல்லாத காரணத்தால் இறைவனை வேண்டிக்கிட்டு இருக்கும்போது மகாவிஷ்ணு மோகினி அவதாரம் எடுத்து சிவபெருமான் அவங்க இருவருக்கும் நடனம் புரிஞ்சு அப்போ ஒரு குழந்தை ஜனனமாகுது. அந்த ஜனனமான குழந்தையை காட்டில் விட்டுட்டு கழுத்தில் மணியோடு விட்டுட்டு வந்துடுறாங்க. பந்தள ராஜா வேட்டைக்கு போய்கிட்டு இருக்கும்போது கண்டெடுக்கப்பட்டது தான் இந்த சாஸ்தா, பாலசாஸ்தா. இவங்க சொல்லுவாங்க மணிகண்டம்ங்கிற பேரெல்லாம் அப்புறம்தான்.
ம்.
மணிகண்டம்ங்கிற பேர் பின்காலத்தில் தான். முதல்ல அவரோட பேர் பாலசாஸ்தா. பாலசாஸ்தா வளர்ந்து வரும்போது இவருக்கு வீட்டில் ஏற்கனவே குழந்தை கருப்பிடிக்குது ராஜாவோட மனைவிக்கு, ராணிக்கு. அப்போ தேவர்கள்லாம் பார்க்காங்க, இவருக்கு தீராத ஒரு நோயை உற்பத்தி பண்ணுறாங்க அந்த அம்மாவுக்கு. உடனே அரண்மனை ஜோசியர் வந்து இதுக்கு புலிப்பாலில் தான் மருந்து கொடுக்கணும்னு சொன்ன உடனே கேரளாவில் புலி கிடையாது. உடனே யார் போய் கொண்டு வரேன்னு சொல்லும்போது பந்தள மன்னனுக்கு வளர்ப்பு மகனாக வந்த பாலசாஸ்தா நான் போய் கொண்டு வரேன்ட்டு வர்றேன். அப்படி வரும்போது தான் மலை வழியாக வரும்போது திருவனந்தபுரத்துக்கும் நம்ம பொதிகை மலைக்கும் ஒரு இருபத்தி ஆறு இருபத்தெட்டு கிலோமீட்ரு. அந்த இருபத்தெட்டு கிலோமீட்டரை வந்து அங்கே தவம் இருக்கிறார் புலிகளை பார்க்கறதுக்காக. தவம் இருக்கக்கூடிய காலத்தில் கொஞ்சம் காலங்கள் அப்படியே தேடிக்கிட்டு இருக்கக்கூடிய க இடைப்பட்ட காலத்தில் சில முனிவர்கள் ரிஷிகர்லாம் வந்து இவற்றை சொல்கிறாங்க, சில அசுர சக்திகள் இங்கே இருக்குது, அவங்கள அழிக்கணும்னு சொல்லி. சரி அதையும் செஞ்சிடும்ட்டு அவருங்களை அழிக்கிறதுக்காக மும்மூர்த்திகளும் போர் போருக்கு போய் அவரை அழிச்சிருந்தார். அப்புறம் மும்மூர்த்திகளும் வந்து மலர்களை சொரிகிறாங்க. அதோட அகஸ்தியரும் வந்து பார்க்குறாரு. அகஸ்தியர் வந்து பார்த்து அவரை வணங்கும் போது அப்பவும் தேவர்கள் மலர் சொரிதார், முத்துக்களை மலராக சொரிதாங்க. அதுக்கப்புறம் தான் சொறி என்றால் போடுதல்ன்ற பேர். அதுக்கப்புறம் முத்துக்களை போடக்கூடிய இடம்ங்கிறதுனால இன்றைக்கும் அந்த சொரிமுத்தங்கோயிலில் பல இடங்களில் பார்த்தீங்கன்னா கடலில் உள்ள முத்துக்கள் இருக்கும். சோவி, அந்த நத்தக்குடு இல்லை அந்த மலைகளில் கிடக்கும். அப்படிப்பட்ட நேரத்தில் அந்த ஐயப்பனுக்கு சாசாவால் அது அது அகஸ்தியரால் பேர் வைக்கப்பட்டதான் சொரிமுத்து iyyanar னு பேர். இந்த காலகட்டத்தில் சிவபெருமான் வந்து தன்னுடைய பரிவாரங்கள் பரிவாரங்களை பூரா அங்கே அமர்த்தி அவருக்கு சேவை செய்ய சொல்லி இருத்தி வச்சுட்டு வர்றார். அப்போ மொத்தம் பதினெட்டு ஒன்று பத்தொம்போது தேவதைகள், இவரை சேர்த்து இருபது ஆயிடுச்சு. பின்னால் தான் சங்கிலி போத்தார் வர்றார். அவர் பிறந்தது வேற ஒரு இடம், அது கடைசி அடுத்த எபிசோடில் சொல்லலாம். அவர் வந்து சேரும்போது தான் இருபத்தி ஒரு தேவதைகள். இந்த இருபத்தி ஒரு தேவதைகள் தான் குலதெய்வமே தவிர, சில பேர் நான் கேட்கும்போது சொல்லுவேன், இல்லை எங்களுக்கு அந்த அந்த நாகாத்தம்மன் இந்த அம்மன் அந்த அம்மன்பாங்க, இவங்கெல்லாம் குலதெய்வங்கள் கிடையாது. அங்காளம்மன் குலதெய்வம்னு ரொம்ப பேர் பேசிகிட்டு இருப்பாங்க. அவங்கெல்லாம் கிராம தேவதைகள்.
இப்போ குலதெய்வத்துல ஆண் தெய்வம் பெண் தெய்வம்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ நமக்கான தெய்வம் வந்து பெண் தெய்வமா என்ன அப்படிங்கிறத சில பேரால தெரிஞ்சுக்க முடியாம இருக்காங்க. இப்போ சொரிமுத்து iyyanar கோவிலுக்கு போகும்போது நம்ம இதுக்கான ஒரு தீர்வுலாம் கிடைக்குமா?
சொரிமுத்தையன் கோயிலுக்கு போகிறது தீர்வு கிடைக்கிறது ரெண்டாவது பட்சம். ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலையும் ஆண் தெய்வமாக பெண் தெய்வம்ங்கிறத எழுதி வச்சிருவாங்க. அந்த ஜாதகத்தினுடைய அமைப்பிலே அதை அந்த ஷேடோவை காமிச்சிடும். அஞ்சாம் இடத்தை வச்சு குலதெய்வத்தை சொல்லிடுவாங்க. அந்த குலதெய்வத்தை சொல்லும்போது அவங்களுடைய பூர்வாங்க குலதெய்வம் அவங்களுக்கு இருந்துச்சுன்னா அவங்க சொல்லிடுவாங்க. இல்லாத பட்சத்தில் ஆண் தெய்வம் பெண் தெய்வங்கிறது மட்டும் சொல்லிடுவாங்க. இன்னதான் குலதெய்வங்கிறத ஜாதகத்தை ரீதியாக சொல்ல முடியாது. ஆண் தெய்வம் அல்லது பெண் தெய்வம், இந்த ரெண்டில் எது குலதெய்வமோ அந்த அந்த வர்க்கத்தை மட்டும் சொல்ல தெரியுமே தவிர இதுதான் அப்படிங்கிறத ஜாதகத்தை ரீதியாக சொல்ல முடியாது. அது விஷயமா வந்து எங்கிட்ட கேட்பாங்க. நாங்கள் தேவ பிரசன்னம் மூலமாக அவங்க வீட்டில் உள்ள பிதர்கள் யார் யார் காலமாக இருக்காங்களோ அவங்கள கூப்பிட்டு அந்த குலதெய்வம் எந்த இடத்துல வழிபாடு பண்ணீங்க, ஒரு இருபத்தோரு தலைமுறைக்கு நாங்கள் கூப்பிடுவோம். கூப்பிட்டு அந்த குலதெய்வத்தை எந்த விதமான குலதெய்வம், மூலஸ்தானம் எங்கே இருக்குங்கிற கேட்டு நாங்கள் சொல்லுவோம். இப்படி அதை கேட்டு பல பேர் இன்றைக்கி பயனடைஞ்சிருக்காங்க. சமீபத்தில் கூட அந்த எபிசோடுக்கு வர்றதுக்கு முன்னாடி கூட ஜெர்மனிலேருந்து ஒரு ஃபோன் வருது, குலதெய்வ விஷயமா எங்கே இருக்கீங்கன்னு கேட்டேன்.
அதனால் நிறையா பேர் நம்ம நாட்டை விட வெளிநாட்டில் உள்ளவங்க வந்து குலதெய்வ வழிபாடுல ரொம்ப அக்கறையோடு இருக்கிறாங்க.
இப்போது குலதெய்வம் என்னங்கிறதே எனக்கு தெரியாத ஒரு சூழல்ல வெளியூர்லேயோ அல்லது வெளிநாட்டிலேயோ நான் இருக்கேன். அப்போ நான் வந்து குலதெய்வ வழிபாடை வந்து மேற்கொள்ள முடியாது. அப்போ நான் அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது? அது மாதிரி குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு குலதெய்வ குத்தம் ஏதாவது இருக்கு அப்படின்னா அதை எப்படி தெரிஞ்சுக்கலாம்? அதுக்கு ஏதாவது வழிமுறைகள் இருக்கா?
குலதெய்வங்கள் எந்த காலத்துலேயும் ஒரு குடும்பத்துக்கு நம்ம கும்பிடலைனாலும் கும்பிட்டாலும் தீமையை செய்யாது. அந்த கடைசி கேள்வி வந்து தவறானது. எந்த தெய்வமும் யாருக்கும் எந்த குறைகளையும் ஏற்படுத்தாது. அந்த குறைபாடுகளை ஏற்படுத்துறது அவங்க குடும்பத்தில் உள்ள பித்திருக்கள். அவங்க வந்து சேடவோ, சில வீட்டில் வந்து கோடாங்கி, சில ஆட்கள் மூலமாகவோ, இல்லை ஜ நல்ல ஒரிஜினலாக ஜாதகம் பார்க்குறவங்க மூலமாகவோ அந்த சிம்டம்ஸு கொடுத்துருவாங்க. உங்களுக்கு பித்திரு தோஷம் இருக்குது, அந்த பித்திரு தோஷத்தை நீங்கள் சமர்ப்பணம் பண்ணுங்கள். அந்த பித்திரு தோஷம் இருக்கிற வரைக்கும் இவன் குலதெய்வத்தை தேடவே மாட்டான். தேட முடியாது, தேடவும் வைக்காது. ஏன்னா அவங்க அந்த பித்திருகள் செஞ்ச சில விஷயங்கள், அந்த கர்ம வினைகளை பூரா இவங்க அனுபவித்து கழிக்கக்கூடிய காலம் அது முடிஞ்சு அந்த ஆத்மாக்கள் சாந்தி அடைஞ்சு வேற ஒரு இடத்துல அந்த ஆத்மாக்கள் ஜனனமாகணுங்கிற ஒரு காலங்கள் வரும்போது இவன் குலதெய்வத்தை தேட ஆரம்பிச்சிடுவான். ஒன்றுமில்லை, சும்மா பார்த்துக்கிட்டு இருப்பான். அசரி வழியாக எங்கேயாவது நான் குலதெய்வ கோயிலுக்கு போகிறோம்னு யாராவது சொல்லுவான். அதை கேட்டுட்டு நம்மளும் குலதெய்வத்துக்கு போகணுமே, அந்த நேரத்துலேருந்து அவங்களுக்கு அந்த ஆசாபாசம் கூடிரும். அதே மாதிரி அந்த உடனே நானோ எங்கள்கிட்டயோ இல்லை எங்களை மாதிரி வேறு ஆட்கள்கிட்டயோ குலதெய்வத்தை பற்றி கேட்பாங்க. உங்கள்கிட்ட கேட்க முடியலை அப்படின்னால் சொரிமுத்தையன் கோயிலில் போய் சாசாவை வழிபட்டால் போதும். யாராவது ஒரு ஆட்கள் மூலமாக அவங்களுக்கு அந்த குலதெய்வம் வரக்கு. ஆனால் வந்தாலும் அந்த குலதெய்வத்தினுடைய ஆசிகள் அவங்களுக்கு முழுசுமே இருக்காது. ஏன்னா அந்த அவங்க குடும்பத்தில் உள்ள பித்திருக்கள், ஒரு குடும்பத்தில் யாராவது ஒரு ஆள் அகால மரணம் அடைஞ்சார், அதிலிருந்து அந்த குலதெய்வம் அந்த குடும்பத்தில் இருக்காது. அந்த பித்திருக்களை, அதாவது பெரிய ஆட்களை மதிக்காமல், தாய் தகப்பனை மதிக்காமல், தாய் தகப்பனையோ உடன் பிறந்தவர்களையோ உடன் பிறந்தவர்களையோ இல்லை தனக்கு கீழே உள்ள தம்பி தங்கைகளையோ இவங்களை மதிக்காமல் உணவளிக்காமல் இயற்கை மரணம் அல்லாமல் செயற்கையாக ஒரு மரணம் ஏற்பட நேர்ந்தால் அன்னைக்கு அந்த வீட்டில் குலதெய்வம் மறைஞ்சிரும். அப்போ பல தலைமுறைகளுக்கு குலதெய்வமே அவங்களுக்கு தென்படாது. அந்த ஆத்மா வருத்தப்பட்டு என்னென்ன கடைசி காலங்களில் நினச்சிச்சோ அத்தனை தண்டனைகளையும் இவங்க அனுபவிக்கணும். அதுக்கு சில குடும்பத்தில் உடனே முடிச்சிடலாம், சில குடும்பத்தில் ஒரு பத்து பதினஞ்சு தலைமுறை ஆகிடும். அந்த தலைமுறை முடிஞ்சோடனே அந்த கா ஜனன காலங்கள், இருக்கக்கூடிய அடுத்த இடத்துல ஜனனம் எடுக்கணுங்கும் போது பழைய சொன்ன மாதிரி குலதெய்வத்தை தேட ஆரம்பிச்சிருவோம். நான் எங்களை மாதிரி ஆள்கிட்ட கேட்பாங்க. கேட்டோம்னா நாங்கள் அதை பிரசன்ன முறையில் அந்த ஆத்மாக்களை நம்பூதிரி மூலம் பூஜை பண்ணி அதை கூப்பிட்டு நாங்கள் சொல்வோம். அதுக்கப்புறம் அவங்களுக்கு அந்த குலதெய்வ பலன் ஆண் தெய்வமாக பெண் தெய்வமாக அப்படிங்கிறத சொல்லுவோம். ஆனால் எது இருந்தாலும் எங்களால் அந்த மூலஸ்தானத்தில் சொரிமுத்தையன் கோயிலில் இருக்கக்கூடிய ஒரு இருபத்தோரு வகையான தேவதையைத்தான் சொல்ல முடியும். அங்கேருந்து தான் பிடிமண் எடுத்து ஓடும் ஒவ்வொரு பக்கமும் வச்சுப்பாங்க. இறைவனுக்குன்னு மொத மொத உருவ வழிபாடு வந்ததே சொரிமுத்தையன் கோயில் தான்.
இப்போ பிடிமண்ணை பற்றி சொன்னீங்க பேசும்போது. இப்போ நிறைய பேருக்கு தெரியாது. இப்போ பிடிமண்ணை மட்டுமே வச்சு நம்மளுடைய வேண்டுதல்கள் எல்லாத்தையும் நம்ம நிறைவேற்றிக் கொள்ள முடியுமா வீட்டில் இருக்கிறவங்க?
பிடிமண் அப்படிங்கிறது எதுக்குன்னு கேட்டேன்னா, இப்போ கோவிலுக்கு நம்மளால் போக முடியலை, ரொம்ப தூரத்தில் இருக்குது அப்படின்னா அந்த பிடிமண்ணை கொண்டு வந்து நமக்கு சொந்தமான இடத்துல வச்சு அதில் உருவ வழிபாடு, அங்கே ஒரு ஏழு குளத்துலேருந்து மண் எடுக்கும். இந்த மண்ணையும் அதோடு போட்டு நல்லா விரவி ஒரு சதுரமாக கட்டிடுவாங்க. இந்த வழிபாட்டுக்கு தான் பிடிமண். பிடிமண்ணை வச்சு வீட்டில் வழிபாடு பண்ணினால் அதில் உள்ள காந்த விசைகள் அதிகமாக இருக்கும். நீங்கள் மட்டன் சாப்பிடக்கூடாது, வீட்டுக்கு விலகமான வீட்டில் இருக்கக்கூடாது, இதெல்லாம் பல விதமான ஆச்சார அனுஷ்டானங்களை கடைப்பிடிக்கணும். அதை கடைப்பிடிக்கணுங்கும்போது நம்ம அதை வச்சு வழிபடாமல் இருக்கிறது சால சிறந்தது. ஒரு விளக்கேற்றி நீங்கள் குலதெய்வத்தை கூப்பிட்டேன்னா உடனே வந்துடும். பிடிமண்ணை எடுத்து கொண்டாந்து வச்சு தான் வழிபடணும்னு இல்லை, வழிபாடு பண்ணலாம். அறுபது வயசுக்கு மேலே உள்ளவங்களாக இருந்தால் அந்த வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணலாம். அப்பவும் அந்த வீட்டில் ஜீவகாருண்யம் இருக்கணும். ஜீவகாருண்யம் இல்லாமல் நான் தினமும் கிடா வெட்டதான் கோழியை திங்கன்னு சொன்னால் அங்கே லட்சுமி வரமாட்டா, அவள் அக்கா தான் இருப்பாள். அதனால் வராமல் வெறுமனை ஒரு விளக்கை பொருத்தி சுவாமி போட்டோ வச்சு வழிபாடு பண்ணலாம்.
இப்போ சாஸ்தாவை பற்றி சொன்னீங்க. எனக்கு வந்து இப்போ சாஸ்தா தான் வந்து இஷ்ட தெய்வம். இப்போ பார்க்குற நேர்கள்லையும் நிறைய பேருக்கு சாஸ்தா இஷ்ட தெய்வமாக இருப்பாங்க. சாஸ்தா வேற யாருக்கெல்லாம் குலதெய்வமாக இருக்கலாம்?
அப்படி கணக்கு கிடையாது. சிலருக்கு சாசா இருக்கும், சிலருக்கு இப்போ பாலசாசா தான் முதல் பேர். சாசாவுக்கு பேரே பாலசாசா. அதுக்கப்புறம் சொரிமுத்தையனார். அங்கேருந்து பிடிமண் எடுத்து ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு பேர்கள் இருக்கும். புலுடைய சாசா, புலிநக சாசா, வீரக்குடி சாசா, இப்படின்னு மருதுடைய சாசா, இப்படி பல பேர்களில் பல இடங்கள்ல இருக்குது. அந்த சாசாவினுடைய காலகட்டத்தில் நம்ம நாட்டில் கொஞ்ச காலத்தில் நிருதர்கள் ஆட்சி நடக்கு. அந்த நிருதர்கள் ஆட்சி நடக்கும்போது சாசா தென்பக்கத்தில் பொதிகையிலிருந்து ஏகப்பட்ட தெய்வங்கள், ஏகப்பட்ட முனிவர்கள், ரிஷிகள், கிம்புருடர்கள் எல்லாம் வராங்க, சென்னையை நோக்கி வராங்க படையெடுத்து. அப்படி படையெடுத்து வரும்போது மதுரை வரைக்கும் சாசா தான். மதுரைக்கு வரும்போது அவர் வேகத்தோடு அருவாளை தூக்கிறார். அங்கே iyyanar iyyanar கொஞ்சம் அதை தாண்டி திருச்சிக்கு வந்த உடனே கையில் அருவாளை எடுத்து குதிரை மேலே எந்திரிச்சு நின்று வர்றாரு. உடனே அவர் முனி ஈஸ்வரன் ஆயிருந்தார். படைகளுக்கு முன் நின்று போரிட வர்றாரு, அதனால் முனி ஈஸ்வரன்.
அதுதான் முனீஸ்வரன் இங்கே வச்சு வழிபாடு பண்ணுறாங்க. திருச்சிக்கு தெற்க iyyanar, அந்த ம மதுரை வரைக்கும் iyyanar, மதுரைக்கு தெற்க சாஸ்தா. இதுதான் அவருடைய பிறப்பு. அவர் வந்து பல மக்களுக்கு குலதெய்வமாக இருக்க சான்ஸ் இருக்குது. அந்த குலதெய்வத்தில் அதே குடும்பங்களில் அந்த இருபத்தோரு கூட்டம் பல தேவதைகள் இருக்குது, இருபத்தோரு தெய்வங்கள் இருக்குது. இருபத்தோரு தெய்வங்களில் சில ஆளுகளுக்கு இவர் இருப்பார், சில பேருக்கு பேச்சியம்மன் இருக்கும், சில பேருக்கு தளவாய் மாடன், தூசி மாடன், பன்றி மாடன், இப்படி ஒவ்வொன்றும் மந்திரமூர்த்தி இருக்குது, பிரவேசக்கார சுடல் இருக்குது. இதெல்லாம் ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு குலதெய்வமாக.
என்ன மாதிரி படையல்கள் போடலாம், எங்கெல்லாம் போய் வழிபடலாங்கிறது குறித்த தகவல்கள்.
படையலுங்கிறது இறைவனுக்கு உகந்தது வெத்தலைப்பாக்கு பழங்கள், அடுத்து சர்க்கரை பொங்கல். நீங்கள் கோவிலில் போய் வழிபாடு பண்ணணுன்னா கதம்ப சாதம், எல்லா காய்கறியும் போட்டு கதம்ப சாதம் வச்சு நைவேத்தியம் பண்ணி எல்லா மக்களுக்கும் சாப்பிட கொடுக்கும். வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணலைன்னா தயிர் சாதம் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா சர்க்கரை பொங்கல். தனிப்பட்ட கோவிலில் நீங்கள் மட்டும் போய் நைவேத்தியம் பண்ணீங்கன்னா புளியோதரை போடலாம். நீங்கள் உங்கள் குடும்பத்தோடு போய் சாமியை கும்பிடுதி அப்படின்னா எந்த அம்மனாக இருந்தாலும் தான் புளியோதரை. அதை அறுத்து தனியாக ஒரு நாலஞ்சு பேர் கொஞ்சம் ஆட்களை போய் சேர்த்து எல்லாத்துக்கும் இது செய்யணும்னு நினச்சேன்னா கதம்ப சாதம், சர்க்கரை பொங்கல். இண்டிவிஜுவலாக வீட்டில் போடணும்னா புளியோதரை போட்டுக்கலாம், சர்க்கரை பொங்கல் போட்டுக்கலாம், தயிர் சாதம் போட்டுக்கலாம். காய்கனிகள் கண்டிப்பாக எல்லா பழங்களும் வச்சு, நான் ஆன்மீகத்துக்கு ஆகாத பழம் அன்னாச்சி பழம், அதை வைக்கக்கூடாது. கொய்யா பழம் வைக்கக்கூடாது. கொய்யாப்பழம்ங்கிறது நமக்குரியது அல்ல, அதனால தான் அது கொய்யாத பழம்னு சொல்லியிருக்காங்க. கொய்யாப்பழம் சாப்பிட்டா உடம்பு வைட்டமின் சி பூரா அப்படியே போயிடும், உடம்புலேருந்து சத்துக்கள் பூரா களைஞ்சிரும். அதனால் கொய்யாப்பழம் வந்து மனிதர்கள் சாப்பிடக்கூடியது இல்லை, பறவைகளுக்காக படைக்கப்பட்டது. அதனால் கொய்யாப்பழம் ஆன்மீகத்துக்கு ஆகாது, அன்னாச்சி பழம் ஆன்மீகத்துக்கு ஆகாது. இன்றைக்கி பல பேர் அன்னாச்சி பழத்தை வச்சுக்கிட்டு இருக்காங்க, அதெல்லாம் தவறு. ஆச்சார அனுஷ்டானங்கள் குறைவானது. அது வந்து மாமிச சமித்து, அன்னாச்சி பழம்ங்கிறது மாமிச சமித்து. தெரிஞ்ச ஆட்கள் அந்தணர்கள் கூட அதை மறுப்பு சொல்லாமல் வாங்கி உள்ளே வச்சு பூஜை பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு ஐஸ்வர்யமாக உள்ள ஒரு இடத்துல அன்னாச்சி பழம் வைக்கக்கூடாது, அது உகந்தது அல்ல. ஏன்னா அது வளரக்கூடியது கத்தாழையில் வளருது, அது வந்து நல்லதல்ல. ஆமாம், சைவமான ஒரு முறை வழிபாடுகளில் அது ஆகாது.
இப்போ வெளிநாட்டில் இருக்கிற நிறைய பேர் உங்களை தொடர்பு கொண்டு குலதெய்வங்கள் குறித்து கேள்விகள்லாம் கேட்டிருப்பாங்க. அவங்களுடைய சந்தேகங்களை நீங்க நிவர்த்தி செய்த அனுபவம் குறித்து கொஞ்சம் நேயர்களுக்கு பகிர்ந்துங்க.
ஏகப்பட்ட பேர் கனெக்ட் பண்ணியிருக்காங்க. குலதெய்வ விஷயமாக ஒரு குடும்பம் மலேசியாவிலேருந்து பார்த்து வந்து பேசினாங்க. பேசி அவங்களுக்கு ஒரு குழந்தை, அந்த குழந்தை பேச்சு கொஞ்சம் வராது. அம்பாளுக்கு வந்து அந்த பணிவிடைகளை செய்து அம்பாள் சில பரிகாரங்கள்லாம் பண்ணாங்க. பண்ணோடனே அந்த பேச்சு வந்து இன்றைக்கி அந்த பொண்ணு அவங்க ஸ்கூலில் முத்தை திருப்பத்தி திறங்க திருநகைங்கிற திருப்புகழ் பாடலை அழகாக படிக்குது. அதை கேட்கும்போது எனக்கு மனசு ஒரு சந்தோஷம், நல்ல ஒரு அனுபவம். இப்படி அண்ணன் தம்பி நாலு பேர், நாலு பேருமே நாலு கிரகாதிபதி மாதிரி இருப்பாங்க. அவங்க வந்து அதில் ஒரு ஆள் வந்து செழிமுத்தங்கோயிலில் பேச்சியம்மன் நம்ம குலதெய்வத்தை கண்டுபிடிச்ச உடனே பேச்சியம்மனுக்கு வந்து வழிபாடு பண்ணி அங்கே சில பரிகாரங்கள்லாம் பண்ணிட்டு போனாங்க. பண்ணிட்டு போய் அவருடைய காரியங்கள்லாம் வளர்ச்சி அடைஞ்சிது. அவர் வாழ்க்கையில் நல்ல ஒரு நிலைமைக்கு வர்றாரு. இதை பார்த்தோன்னே அவங்க மனைவி மேலே வச்சு அண்ணன்கிட்ட கேட்குறாங்க, நான் கூப்பிட்டேன் நீங்கள் வரல, நான் போய் நம்ம குலதெய்வத்தை பார்த்துட்டு வந்தோம்னு சொன்னோன்னே அவங்க நாலு பேரும் வருஷக்கணக்காக சண்டை போட்டுட்டு இருந்தவங்க ஒன்று சேர்ந்து அந்த குலதெய்வத்துக்கு வர்றாங்க. இப்போ நாலு பேரும் நல்ல ஒற்றுமையாக இருக்காங்க. அது ஒரு ஒற்றுமைக்கு எடுத்துக்காட்டு. நாலு பேருமே இப்போ அந்த பண்ணுற கஷ்டங்கள்லேருந்து மீண்டு நல்லா எழுந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு மன திருப்தியை கொடுக்குது.
இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய thiruvarul TV நேயர்கள் யாரா இருந்தாலும் குலதெய்வங்கள் குறித்து உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கொள்ள ஐயா அவர்கள்ட்டையும் நீங்க நேரடியாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு திரையில தெரியக்கூடிய இந்த எண்ணை நீங்க தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை நிவர்த்தி செஞ்சுக்கோங்க. மிக அற்புதமான தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
பேசு தமிழா பேசுவினுடைய மக்கள் ஃபவுண்டேஷன் மூலமா நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனா நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு மேல நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனா கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய பேசு தமிழா பேசு அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியா அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். பேசு தமிழா பேசு ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியா நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்க ஒவ்வொரு வீடியோலையும் பேசுறோம். உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்க பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து பேசு தமிழா பேசுவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் பேசு தமிழா பேசு இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.